ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி இருபது. ஓம் கபர்தே கிளேசநாசினே நமக. கபர்தேயின் துன்பங்களையும் துயரங்களையும் நாசம் செய்தவருக்கு நமஸ்காரம். கபர்தே மகாராஷ்டிர மாநிலத்தில் அமராவதி என்ற நகரில் பிரபல வக்கீலாக இருந்தவர். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் சுதந்திர போராட்டம், ஆங்கிலேயர் பிடியிலிருந்து விடுபடுவதற்கான இயக்கம் முழுவீச்சில் நடந்து வந்தது. அவர்களில் ஒரு பகுதியினர் சுதந்திரம் நமது பிறப்பு உரிமை என்று தீவிரமாக ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார்கள். இவர்களில் பிரபலமானவர் பாலகங்காதர திலக். திலகருடன் நெருக்கமாக கபர்தேயும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். இப்படி தீவிரமாக போராடும் தலைவர்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செய்து அந்தமான் முதலிய இடங்களுக்கு சிறைவாசம் செய்ய அனுப்பி வைத்தனர். ஒரு சமயம் கபர்தேயும் கைது செய்யும் சூழ்நிலை உருவானது. அவர் கைது செய்யப்படுவார் என்பதை அறிந்து அவரிடம் வரும் நபர்களும் குறையவே வருவாயும் குறைந்தது. சீரடி சென்று சாய்பாபாவிடம் தஞ்சம் புகுந்து விட்டால் தப்பிவிடலாம் என்று கேள்விப்பட்டு கபர்தே குடும்பத்துடன் சீரடிக்கு வந்து தங்கிவிட்டார். இது உன் வீடு, நான் இங்கு இருக்க ஏன் எவரும் பயப்பட வேண்டும் என்று பாபா அபயமளித்தார். சுமார் ஓராண்டு காலத்திற்கு பிறகு கபர்தேயை கைது செய்ய அரசாங்கம் தீவிரமாக தேடிய போது கவர்னர் ஒரு ஈட்டியுடன் வந்ததாகவும் பாபா அவருடன் போராடி விரட்டிவிட்டதாகவும் முடிவில் கவர்னரை பாபா சமாதானப்படுத்தி அனுப்பியதாகவும் பாபா அவருடைய மனைவியிடம் கூறியதாக கபர்தே தம்முடைய டைரியில் எழுதியிருக்கிறார். கைது செய்யப்படும் அபாயம் நீங்கிய பிறகு கபர்தே தமது ஊருக்கு திரும்பினார். இப்படி கபர்தேயின் துயரம் தீர்ந்து விட்டதை இந்த நாமா நமக்கு சொல்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.